ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறது ப்ரான் கிரேவி தாங்க. ப்ரான் கிரேவி அப்படின்னு சொன்னால் யூஸ்வலாக நம்ம வீட்டில் செய்கிற அதே ப்ரான் கிரேவி தான். ஆனால் நான் சொல்கிற சீக்ரெட்டான பொடியை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ப்ரான்க்கு மட்டும் கிடையாது, சிக்கன், மட்டன், ஃபிஷ்ஷு எல்லாத்துக்குமே செய்யலாங்க. எல்லா நான்வெஜ் ஐட்டத்துக்குமே வந்து கடைசியாக இந்த 2 ஸ்பூன் பொடியை போட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஃப்ளேவரும் செம சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வந்து வதக்கி விடுங்க. நம்ம வெங்காயம் சில சமையலுக்கு பார்த்திங்கன்னா நல்லா டீப் ஃப்ரை பண்ணால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சில இதுக்கு லைட்டாக, அதாவது க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த ப்ரான் கிரேவிக்கு கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு தேவை கிடையாது. ஜஸ்ட்டு வந்துட்டு அந்த வெங்காயத்தோட ரா ஸ்மெல்லும் அந்த லைட்டாக ஒரு பிங்க் கலரில் மாறும் இல்லையா, அந்த கிளாஸ் பதத்துக்கு மாறினா போதும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி அதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு வந்து ஸ்மெல் வந்து நல்லா வந்து போகணும். அந்தளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கிளறி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாடை போயிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ப்ரானை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா நான்வெஜ்ஜுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் வந்து கடல் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சொல்லவா வேணும். நான் சென்னையில் இருந்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற இந்த நான்வெஜ்ஜுக்கும் இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் ஐஸ் வச்சு வர நான்வெஜ்ஜுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. 2 ஸ்பூன் வந்துட்டு நான் சீக்ரெட் பொடி சொன்னேன் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இந்த பொடி நான்வெஜ்ஜுக்கு மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உருளைக்கிழங்குக்கும் போட்டு செய்யலாம். இல்லை பொரியலுக்கு கூட நீங்கள் லாஸ்ட்டாக, அதாவது கொஞ்சம் காரமாக ஏதாவது ஒன்று செய்கிறீங்க அப்படின்னா அதில் இந்த பொடியை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இது என்ன சீக்ரெட்டான பொடின்னு சொல்லுறேன், பார்த்துக்கோங்க. ஒரு 7-8 வரமிளகா, ஒரு 2 ஸ்பூன் மல்லி, கொஞ்சோண்டு ஜீரகம், மிளகு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு கொஞ்சோண்டு, சோம்பு கம்மியாக, அதாவது அரை ஸ்பூன் சோம்பு வச்சா போதும். இது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா வந்து பவுடராக்கி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மூடி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக 1 மந்த் ஆனாலும் கெட்டு போகாது. இதில் கொஞ்சோண்டு தேங்காய் கூட நம்ம சேர்க்கலாம். ஆனால் தேங்காய் சேர்க்கும் போது அதை சீக்கிரமாக நீங்கள் காலி பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பொடியை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ப்ரான் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. அதில் கொஞ்சோண்டு தண்ணி, அதாவது ப்ரானை வந்துட்டு ஒரு 5 to 10 minutes தான், அதாவது 5 to 7 மினிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரு 5 to 10 minutes வந்துட்டு நான் கண்டிப்பாக குக் பண்ணுவேன். அதுக்கு மேலே குக் பண்ணால் உண்மையிலே இது வந்து ரொம்ப ரப்பரி ஆகிடும். பாருங்கள், மூடியை போட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நல்லா பாருங்கள், திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடுச்சு. இப்போது லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் தூவிக்கலாம். ப்ரானுக்கும் சரி, இல்லை கிராபுக்கும் சரி, அதாவது நண்டுக்கும் சரி, நீங்கள் மிளகுத்தூள் தூவும்போது அந்த டேஸ்ட்டை வந்து ரொம்ப சூப்பராக எடுத்து கொடுக்கும். நல்ல காரசாரமாக செம சூப்பராக இருக்கும். இப்போது ஃபைனலாக கொஞ்சோண்டு கருவேப்பிலை தூவி ப்ரான் கிரேவியை ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ப்ரான் கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த கிரேவியை மட்டும் சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த தோழிக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நிச்சயமாக நான் நம்புகிறேன். Thank you so much.